அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம் மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இன்று காலை நாடாளுமன்றம் கூடிய நிலையில் புதிய சபாநாயகர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். புதிய சபாநாயகர் பதவிக்கான பிரேரணையில் பிரதமர் ஹருணி அமரசூரியவினால் கொண்டுவரப்பட்டதுடன் தலை சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கவினால் அதை வழிமொழிந்திருக்கிறார். முன்னதாக பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அசோக ரங்லாவ பதவி விலகியதை அடுத்து சபாநாயகர் பதவி வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி சபாநாயகர் ஒருவரை பரிந்துரைப்பதாக அறிவித்திருந்தது. எனினும் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சபாநாயகர் ஒருவரின் பெயரை முன்மொழியாமல் இருக்க நடவடிக்கை எடுத்திருந்தனர். இதனையே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர் சிலர் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சுஜீவ சேனசிங்க, முகமது நிசாம் ஹாரியப்பர், முகமது இஸ்மாயில் மற்றும் மனோ கணேசன் ஆகியோர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பைசர் முஸ்தபாவும் இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி செய்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டமையை நாம் இன்று அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே பத்தாவது நாடாளுமன்றத்தின் அமர்வுகள் ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் இன்று நாளில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சபாநாயகரினால நியமனம் அளிக்கப்பட்டிருந்ததை நாம் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம், அவதானிக்கக்கூடியதாக இருந்தது என்று சொல்லி. முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு கூடியதன் பின்னர் முதல்ல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவி பிரமாணம், அதனைத் தொடர்ந்து சபாநாயகர் தெரிவு, அது அரசமைப்பு மற்றும் நிலையியல் கட்டளைகளுக்கு அமைய இவ்வாறு நடைபெறும் என்று நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷனி ரோகணதீர வந்து தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற பிரதி சபாநாயகர் ரிசி சாலை தலைமையிலான அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இதன்போது நேற்றைய தினம் தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி நாளைய தினம் முன்னர் தீர்மானிக்கப்பட்ட நாடாளுமன்ற அலுவல்களில் சில திருத்தங்கள் இதன்போது மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அதேபோன்று இன்று முற்பகல் ஒன்பது முப்பது தொடக்கம் ஒன்பது நாற்பத்தைந்து மணி வரை புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பிரமாணத்துக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதைவிட ஐக்கிய மக்கள் சக்தியால் பெயரிடப்பட்ட தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் நால்வரும் ஜனநாயக முன்னணியினால் பெயரிடப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் பதவி பிரமாணம் செய்தார்கள். அதன் பிற்பாடு பதினோரு மணி முதல் மூன்று மணி வரை பாடசாலை மாணவர்களுக்கான காகி காகிதாதிகளுக்கான ஒதுக்கீடு மேற்கொள்வது தொடர்பான குறைநிரப்பு தொகை மதிப்பீடு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. நாளை மீண்டும் இந்த விவாதம் தொடர இருக்கிறது. இதற்கமைய முன்னர் தீர்மானிக்கப்பட்டதுக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளும் குறைநிரப்பு தொகை மதிப்பீடு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படாது. இதன் பின்னர் மூன்று மணியிலிருந்து பிற்பகல் ஆறு முப்பது மணி வரை சர்வதேச இறையாண்மை பத்திரங்கள் மறுசீரமைப்பது தொடர்பில் எதிர்க்கட்சியால் கொண்டு வரப்படும் சபை ஒத்திவைப்பு பிரேரணை தொடர்பான விவாதத்துக்காக நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குது. முற்பகல் ஒன்பது அதாவது இதன் பிற்பாடு நாளைய தினம் முற்பகல் ஒன்பது முப்பது தொடக்கம் நாடாளுமன்றம் கூட இருக்கு. ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை வாய்மூல விடைக்கான கேள்விகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பத்து முப்பது தொடக்கம் ஐந்து மணி வரை முத முதல் நாள் ஒத்திவைக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான காகிதாதிகளுக்கான ஒதுக்கீடுகளை மேற்கொள்வது தொடர்பாக குறைநிரப்பு தொகை மதிப்பீடு பற்றிய விவாதத்தை நடத்துவதற்கு இங்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் முன்னர் தீர்மானிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்ட விடயங்களில் புரிதொரு தினத்தில் விவாதத்துக்கு எடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தின நாடாளுமன்ற அமர்வில் வந்து பல வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றதையும் காணக்கூடியதாக இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனும் தன்னுடைய வாதத்தினை முன்வைத்திருந்தார். தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று நாளை இரண்டு நாட்களிலும் வந்து பாராளுமன்ற அமர்வுகள் எப்படி நடைபெறப் போகிறது, இந்த நாடாளுமன்றத்தில் எவ்வாறான தீர்மானத்தை கொண்டு வரப்போகின்றார்கள் என்பது சார்ந்தெல்லாம் மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.